Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கேழ்வரகும் முருங்கைக்கீரையும் சேர்த்து கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஜென்ரலாக வந்து அடை ரெசிபி வந்து பண்ணுவாங்க இந்த ரெண்டு காம்பினேஷன்லையும். இந்த ரெண்டு காம்பினேஷனும் நம்ம சேர்த்து செய்யும்போது உடம்புக்கு ரொம்ப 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 நல்லதுங்க. அயன் கண்டென்ட் வந்து நல்லா உடம்புக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம ஒரு சிம்பிளான ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் கார கொழுக்கட்டையாக எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாங்க. நம்ம உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த ரெசிப்பியை வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்டான மெது மெதுன்னு கேழ்வரகு கார கொழுக்கட்டை. ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு வந்து எடுத்துக்கோங்க. கேழ்வரகு மாவுன்னு கடையிலே கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கேழ்வரகு வாங்கி காய வச்சுட்டு அரைச்சி யூஸ் பண்ணுறீங்கனாலும் அதுவும் ஓகே தான். ஸோ நல்லா ரெண்டு கப் அளவுக்கு மாவு எடுத்து அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. கையெடுக்காமல் நல்லா வறுத்து விட்டுருங்க, தீஞ்சிடக்கூடாது. லைட்டாக பார்த்திங்கன்னா வறுக்க வறுக்க நமக்கு வாசம் வரும். அந்த வாசம் வரும்போது நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாங்க. நல்லா ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வறுத்து விட்டு எடுத்து தனியாக நம்ம வந்து அதை ஆற வச்சு வச்சுக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த காம்பினேஷனில் நம்ம முருங்கைக்கீரை அண்ட் கேழ்வரகு ரெண்டு காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க இது வந்து. இது நம்ம டிஃப்ரெண்ட்டாக அந்த கொழுக்கட்டையாக நம்ம பண்ணி சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வறுத்தாச்சு. வறுத்தது தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றி வச்சுக்கோங்க. மாவு வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து அப்புறம் அடுத்த ப்ராசஸ் பார்த்துக்கலாம். இப்போ நல்லா மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மாவோடு சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது ரொம்ப சிம்பிளாகவும் பண்ணிடலாம். நீங்கள் ரொம்ப கஷ்டப்படணுன்ற அவசியமே இல்லை. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். காரத்துக்கு நம்ம கார கொழுக்கட்டை அப்படின்றதுனால காரத்துக்கு நான் வந்து பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கேன். நான் வந்து ஒன்று தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கூடுதலாக வேணும்னா கூடுதலாக சேர்த்துக்கோங்க. தேங்காய் பூ வந்து நல்லா தேங்காய் திருவுன தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் திருவுனது எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை வந்து ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். ஒரு பவுலில் பாருங்கள், ஒரு பவுல் அளவு ஒரு பவுலில் உங்களுக்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த கீரையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஏலக்காய் கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். கொஞ்சமாக ஏலக்காய் தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் இப்போ தண்ணியெல்லாம் ஊற்றாமலே ஜஸ்ட் அந்த கீரையில் தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அதிலே ஃபஸ்ட்டு நல்லா எல்லாரையும் கிள கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறினதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து எப்போதும் நீங்கள் கேழ்வரகு நம்ம அடை மாதிரி தட்டி போடுறதுக்கு மாவு மாதிரி ரெடி பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூட மாவாக ஃபஸ்ட் ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கொழுக்கட்டை மாதிரி ஷேப்பாக நமக்கு வந்து வராது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நம்ம வந்து நம்ம அந்த சப்பாத்தி மாவுலாம் பிசைஞ்சுக்குவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பார்த்து கூட பிசைஞ்சுக்கோங்க. கேழ்வரகு அடைக்கி செய்கிற மாதிரினா கொஞ்சம் தண்ணி பதமாக இருக்கணும். பட் நம்ம வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி டைட்டாக பிசைஞ்சுக்கோங்க.
அவ்வளோதாங்க. இந்த மாதிரி பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் நார்மலாக நம்ம ஸ்வீட் கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை பண்ணுவோம் பார்த்திங்களா, அது மாதிரி கையில் எடுத்துகிட்டு நம்மளே இப்படி வந்து நல்லா எண்ணெயெல்லாம் எதுவுமே நான் ஆட் பண்ணலாம் இல்லைங்க. சும்மாவே நல்லா இந்த மாதிரி மாவு பக்குவமாக பசஞ்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் சூப்பராக வந்து அவ்வளோதான். லைட்டாக எடுத்து இப்படி ஒரு ஒரு ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் சூப்பராக வந்து நமக்கு கொழுக்கட்டை வந்து தயாராகிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எல்லாருக்குமே ஜென்ரலாக தெரியும். முருங்கைக்கீரையும் கேழ்வரகும் சேர்த்து நம்ம வந்து காம்பினேஷனில் பண்ணும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி கீரை இதெல்லாம் போட்டு உங்களுக்கு காரம் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம் வந்து சில பேர் தூள் பண்ணி கூட இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி பண்ணுறதுனாலும் நீங்கள் பண்ணிக்கலாங்க. அது உங்களுக்கு எந்த மாதிரி டேஸ்ட், காரமாக நான் வந்து கார கொழுக்கட்டையாக பண்ணிக்க டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்றனால. இப்போ நல்லா இட்லி பாத்திரத்தை நம்ம நல்லா சூடு பண்ணிவிட்டு தண்ணியெலாம் ஊற்றி ஹீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் தட்டில் வந்து நம்ம எல்லா கேழ்வரகு கொழுக்கட்டையும் ரெடி பண்ணது எல்லாத்தையும் வச்சுட்டு நல்லா மூடி போட்டு நல்லா ஒரு டென் மினிட்ஸ் வேக வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் நார்மலாக எப்போதும் எப்படி கொழுக்கட்டை வேக வைப்பீங்களோ அதே அளவுக்கு தாங்க வேக வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு கார கொழுக்கட்டை தயாராகிடும். நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். ஏன்னா அதிலே பச்சை மிளகா, முருங்கைக்கீரை எல்லாமே சேர்த்து தான் போட்டிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா ஒரு தக்காளி சட்னி, இது மாதிரி கார சட்னி கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு கூட சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி நல்லா வெயில் சீசனுக்கு ஆரோக்கியமான கொஞ்சம் ஆயில் ஐட்டம் இல்லாமல் இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபீஸ்லாம் நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா ப குழந்தைங்க பசின்னு சொல்லிட்டு ஸ்கூல் விட்டு வரும்போது, இப்போ ஸ்கூலில் ஜென்ரலாக பசங்களுக்கு லீவ் விட்டுருக்காங்க. ஸோ வீட்டில் பசங்களுக்கு இந்த வெயில் காலத்தில் ஆயில் ஃபுட்டை நம்ம வெளியில் வாங்குகிற ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு வீட்லேயும் ஆயில் ஃபுட்டை குறைச்சிட்டு இது மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு தரலாங்க. ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கும். நல்லா பாருங்கள், பிச்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லா உள்ளலாம் நல்லா மாவு வெந்திருக்கு, சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் அப்படியே எடுத்து கடித்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்கங்க. உடம்புக்கும் ரொம்ப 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 நல்லது. ஸோ கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Shanthi illam சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட்டான ஹெல்தி ரெசிபீஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் தாங்க நான் எல்லாமே போட்டிருக்கேன். ஒவ்வொரு ரெசிபியுமே ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் தான் இருக்கும், எல்லாம் ஒரே மாதிரி இருக்காது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பா பாருங்கள். உள்ள Shanthi illam சேனலில் நிறைய ரெசிபிஸ் உள்ளே இருக்குது, அதையும் மறக்காமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ரெசிபிஸ் Shanthi illam சேனலில் வரும். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியோடு நான் வந்து உங்க மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.